Hi, praise the Lord. Welcome to Word of Life Bible Quiz channel. இது வேத வினாவிடை யாத்திராகமம் 39. கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடியே அவர்கள் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் எவைகளை செய்தார்கள்? பரிசுத்த ஸ்தலத்தில் ஆராதனை செய்கிறதற்கு வேண்டிய வஸ்திரங்களையும் ஆரோனுக்கு பரிசுத்த வஸ்திரங்களையும் செய்தார்கள். எதை பொன்னினாலும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்தான்? ஏபோத்தை. பொன்னை இளநீல நூலோடும் இரத்தாம்பர நூலோடும் சிவப்பு நூலோடும் மெல்லிய பஞ்சு நூலோடும் சேர்த்து என்ன பண்ணினார்கள்? விசித்திர வேலையாய் நெய்யும்படிக்கு மெல்லிய தகடுகளாய் அடித்து அவைகளை சரிகைகளாக பண்ணினார்கள். ஏபோத்தில் எது இணைக்கப்பட்டிருந்தது? இரண்டு தோள்களின் மேலுள்ள அதன் இரண்டு முனைகளும் சேர்த்தார்கள். அது ஒன்றாய் இணைக்கப்பட்டிருந்தது. ஏபோத்தின் எது பொன்னினாலும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்யப்பட்டது? விசித்திரமான கச்சை. எவைகளை பொன் குவளைகளில் பதித்தார்கள்? இஸ்ரவேல் புத்திரரின் நாமங்களை முத்திரை வெட்டு வேலையாக கோமேதக கற்களில் வெட்டி அவைகளை பொன் குவளைகளில் பதித்தார்கள். இஸ்ரவேல் புத்திரரின் நாமங்களை பதித்த குவளைகளை எங்கு வைத்தான்? ஏபோத்தின் தோள்களின் மேல். இஸ்ரவேல் புத்திரரின் நாமங்களை பதித்த குவளைகளை ஏபோத்தின் தோள்களின் மேல் ஏன் வைத்தான்? அவைகள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து ஞாபகக்குறி கற்களாய் இருக்கும்படி வைத்தான். எதை ஏபோத்தின் வேலைக்கு ஒத்த விசித்திர வேலையாக பொன்னினாலும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்தான்? மார்பதக்கத்தை. மார்பதக்கத்தை எப்படி செய்தான்? சதுரமும் இரட்டையுமாய் செய்து ஒரு ஜான் நீளமும் ஒரு ஜான் அகலமுமாக்கி அதிலே 4 பத்தி இரத்தின கற்களை பதித்தார்கள். மார்பதக்கத்தில் பதித்த முதலாம் பத்தியில் என்ன இரத்தின கற்களை பதித்தார்கள்? பத்மராகம், புஷ்பராகம், மாணிக்கம். மார்பதக்கத்தில் பதித்த இரண்டாம் பத்தியில் என்ன இரத்தின கற்களை பதித்தார்கள்? மரகதம், இந்திரநீலம், வஜ்ரம்.
மார்பதக்கத்தில் பதித்த மூன்றாம் பத்தியில் என்ன ரத்தின கற்களை பதித்தார்கள்? கெம்பு, வைடூரியம், சுகந்தி. மார்பதக்கத்தில் பதித்த நாலாம் பத்தியில் என்ன ரத்தின கற்களை பதித்தார்கள்? படிக்கப்பச்சை, கோமேதகம், யஸ்பி. மார்பதக்கத்தில் பதித்த கற்கள் எத்தனை? இஸ்ரவேல் புத்திரருடைய நாமங்களின்படியே 12 இருந்தது. மார்பதக்கத்தில் பதித்த கற்கள் எவைகள் உள்ளவைகளுமாய் இருந்தன? இஸ்ரவேல் புத்திரருடைய நாமங்கள் உள்ளவைகளுமாய் இருந்தன. மார்பதக்கத்தில் பதித்த கற்கள் எப்படி வெட்டப்பட்டிருந்தது? 12 கோத்திரங்களில் ஒவ்வொரு கோத்திரத்தின் நாமம் ஒவ்வொன்றிலும் முத்திரை வெட்டாய் வெட்டப்பட்டிருந்தது. மார்பகத்தின் பக்கங்களுக்கு என்ன பண்ணினார்கள்? பின்னல் வேலையான பசும்பொன் சங்கிலிகளை பண்ணினார்கள். எதை செய்து மார்பதக்கத்தின் இரண்டு பக்கத்திலும் வைத்தார்கள்? இரண்டு பொன் குவளைகளையும் இரண்டு பொன் வளையங்களையும் செய்து மார்பதக்கத்தின் இரண்டு பக்கத்திலும் வைத்தார்கள். எதை மார்பதக்கத்தின் பக்கங்களில் இருக்கிற இரண்டு வளையங்களில் மாட்டினார்கள்? பொன்னினால் செய்த பின்னல் வேலையான இரண்டு சங்கிலிகள். சங்கிலிகளின் இரண்டு நுனிகளை எதில் மாட்டினார்கள்? ஏபோத்தின் தோள்புறத்து துண்டுகள் மேல் முன்புறத்தில் இரண்டு குவளைகளிலும் மாட்டினார்கள். இரண்டு வளையங்களை பண்ணி எதன் ஓரத்தில் வைத்தார்கள்? ஏபோத்தின் கீழ்ப்புறத்திற்கு எதிரான மார்பதக்கத்தின் மற்ற இரண்டு பக்கங்களிலும் அதன் ஓரத்தில் வைத்தார்கள். வேறே இரண்டு பொன் வளையங்களை பண்ணி எங்கு வைத்தார்கள்? ஏபோத்தின் முன்புறத்தின் இரண்டு கீழ்ப்பக்கங்களில் அதன் இணைப்புக்கு எதிராகவும் ஏபோத்தின் விசித்திரமான கச்சைக்கு மேலாகவும் வைத்தார்கள். மார்பதக்கத்தின் வளையங்களை ஏபோத்தின் வளையங்களோடு எதினால் கட்டினார்கள்? இளநீல நாடாவினால். மார்பதக்கத்தின் வளையங்களை ஏபோத்தின் வளையங்களோடு ஏன் இளநீல நாடாவினால் கட்டினார்கள்? மார்பதக்கம் ஏபோத்தின் விசித்திரமான கச்சைக்கு மேலாக இருக்கும்படிக்கும் ஏபோத்திலிருந்து நீங்கி போகாதபடிக்கும். மார்பதக்கத்தின் வளையங்களை ஏபோத்தின் வளையங்களோடு இளநீல நாடாவினால் யார் கற்பித்தபடி கட்டினார்கள்? கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடி கட்டினார்கள்.
இளநீல நூலால் எதை நெய்தான்? ஏபோத்தின் கீழ் அங்கியை முழுவதும் இளநீல நூலால் நெய்தான். அங்கியின் நடுவில் என்ன தைத்திருந்தது? மார்க்கவச துவாரத்துக்கு ஒப்பாக ஒரு துவாரமும் அது கிழியாதபடி அந்த துவாரத்தை சுற்றிலும் ஒரு நாடாவும் தைத்திருந்தது. அங்கியின் கீழ் ஓரங்களில் தொங்கத்தக்கதாக என்ன பண்ணினார்கள்? மாதளம் பழங்கள். அங்கியின் கீழ் ஓரங்களில் தொங்கத்தக்கதாக மாதளம் பழங்களை எதில் பண்ணினார்கள்? திரித்த இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலுமான வேலையாக பண்ணினார்கள். அங்கியின் ஓரங்களில் சுற்றிலும் மாதளம் பழங்களின் இடையிடையே எதை தொங்க வைத்தார்கள்? பசும் பொன்னினால் பண்ணின மணிகளை. கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடி ஆராதனைக்குரிய அங்கியின் ஓரத்தை சுற்றிலும் என்ன இருந்தது? ஒரு மணியும் ஒரு மாதளம் பழமும் ஒரு மணியும் ஒரு மாதளம் பழமுமாய் இருந்தது. ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் மெல்லிய பஞ்சு நூலால் என்ன செய்தார்கள்? பாகையும் அலங்காரமான குல்லாக்களையும் செய்தார்கள். ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் சல்லடங்களை எதனால் பண்ணினார்கள்? திரித்த மெல்லிய சணல் நூலால். ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் இடைக்கச்சையை எதனால் செய்தார்கள்? திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் சித்திர தையல் வேலையாக செய்தார்கள். எதை பசும்பொன்னினாலே செய்தார்கள்? பரிசுத்த கிரீடத்தின் பட்டத்தை. பரிசுத்த கிரீடத்தின் பட்டத்தில் முத்திரை வெட்டாக என்ன வெட்டினார்கள்? கர்த்தருக்கு பரிசுத்தம் என்னும் எழுத்துக்களை வெட்டினார்கள். பரிசுத்த கிரீடத்தின் பட்டத்தை எதன் மேல் கட்டினார்கள்? உயர பாகையின் மேல் கட்டினார்கள். பரிசுத்த கிரீடத்தின் பட்டத்தை எதனால் உயர பாகையின் மேல் கட்டினார்கள்? இளநீல நாடாவினால். பரிசுத்த கிரீடத்தின் பட்டத்தை உயர பாகையின் மேல் இளநீல நாடாவினால் யார் கற்பித்தபடி கட்டினார்கள்? கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடி கட்டினார்கள். ஆசரிப்பு கூடாரமாகிய வாசஸ்தலத்தின் வேலையெல்லாம் இஸ்ரவேல் புத்திரர் எப்படி செய்தார்கள்? கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் எதை மோசேயினிடத்தில் கொண்டு வந்தார்கள்? வாசஸ்தலத்தை. கூடாரத்திற்குரிய பொருள்கள் என்ன? துறடுகள், பலகைகள், தாழ்பாள்கள், தூண்கள், பாதங்கள், சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கடா தோல் மூடி, தகடு தோல் மூடி, மறைவின் திரைச்சீலை. சாட்சி பெட்டிக்குரிய பொருள்கள் என்ன? தண்டுகள், கிருபாசனம். மேஜைக்குரிய பொருள்கள் என்ன? சமூக தப்பங்கள், சுத்தமான குத்துவிளக்கு, வரிசையாய் ஒழுங்குபடுத்தப்பட்ட அதன் அகல்கள், வெளிச்சத்திற்கு எண்ணெய், பொற்பீடம், அபிஷேக தைலம், சுகந்த தூபவர்க்கம், வாசஸ்தலத்தின் வாசல் தொங்கு திரை. வெண்கல பலிபீடத்திற்குரிய பொருள்கள் என்ன? வெண்கல சல்லடை, தண்டுகள், சகல பணிமுட்டுகள். தொட்டிக்குரிய பொருள் என்ன? பாதம். பிரகாரத்திற்குரிய பொருள்கள் என்ன? பிரகாரத்தின் தொங்கு திரைகள், அதன் தூண்கள், அதன் பாதங்கள், பிரகாரத்து வாசல் மறைவு, அதன் கயிறுகள், அதன் முளைகள். ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் செய்த எதையும் மோசேயினிடத்தில் கொண்டு வந்தார்கள்? பரிசுத்த ஸ்தலத்திலே செய்யும் ஆராதனைக்கடுத்த வஸ்திரங்களையும் ஆசாரிய ஊழியம் செய்கிற ஆரோனின் பரிசுத்த வஸ்திரங்களையும் அவன் குமாரரின் வஸ்திரங்களையும் கொண்டு வந்தார்கள். மோசே எதை பார்த்தான்? அவர்கள் செய்து கொண்டு வந்த வேலைகளையெல்லாம் பார்த்தான். மோசே அவர்களை என்ன செய்தான்? ஆசீர்வதித்தான். Thank you. Amen.